டார்ச்லைட் சிக்னல் காட்டிய புடவை, லாரியை ஓரங்கட்டிய டிரைவர்கள், காட்டு பகுதியில் நடந்த அமானுஷ்யம், தலை தெறிக்க ஓடி வந்த டிரைவர்கள், கந்தே கவுண்டன் சாவடியில் திக் திக். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த லாரி ஓட்டுநரும் தர்மபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த மற்றொரு லாரி ஓட்டுநரும் கேரளாவில் இருந்து கோவை நோக்கி லாரியை ஓட்டி வந்துள்ளனர். அப்போது கந்தே கவுண்டன் சாவடி காவல் நிலையத்திற்கு உட்பட்ட நவக்கரை நந்தி கோயில் அருகில் பெண் ஒருவர் டார்ச் லைட் அடித்து லாரியை நிறுத்தியுள்ளார். இதனை கண்டு லாரி ஓட்டுநர்கள் கீழே இறங்கி வந்து விசாரித்துள்ளனர். அப்போது அந்த டார்ச் லைட் அடித்த பெண் தங்களிடம் அழகான பெண் இருப்பதாகவும் சம்மதம் என்றால் உங்களை அழைத்து செல்கிறேன் எனவும் ஆசை வார்த்தைகளை கூறியுள்ளார். இதனை அடுத்து இருவரும் லாரியை சாலையின் ஓரமாக நிறுத்திவிட்டு சர்வீஸ் சாலை பகுதிக்கு சென்றதாக சொல்லப்படுகிறது. அப்போது அங்கு இருந்து 4 நபர்கள் லாரி டிரைவர்களை ஓரம் கட்டி பணம் கேட்டுள்ளனர். அவர்கள் தர மறுக்கவே அந்த கும்பல் தங்களிடம் இருந்த கத்தியை காட்டி மிரட்டியுள்ளனர். இதில் பயந்து போன ஒரு லாரி டிரைவர் தன்னிடம் இருந்த 30,000 ரூபாயை லாரியில் இருந்து எடுத்து வந்து அவர்களிடம் கொடுத்துள்ளார். இன்னொரு டிரைவர் பணம் இல்லை என மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் அவரை கடுமையாக தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளது. அவருடன் டார்ச் லைட் அடித்த பெண்ணும் ஓடியுள்ளார். அப்போதுதான் டார்ச் லைட் அடித்தது பெண்ணே இல்லை என்பதும் அவர் பெண் வேடமிட்ட ஆண் என்பதும் அவர்களுக்கு தெரிய வந்தது. இது தொடர்பாக கேரள தமிழக எல்லை அருகில் உள்ள கந்தே கவுண்டன் சாவடி காவல் நிலையத்தில் லாரி டிரைவர்கள் இருவரும் புகார் அளித்துள்ளனர். இதனையடுத்து காவல் ஆய்வாளர் முருகவேல் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டு வழக்கு பதிவு செய்துள்ளார். இருப்பினும் இந்த புகாரை தீவிரமாக எடுத்துக்கொண்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தனிப்படை அமைத்து ரோந்து பணி மற்றும் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட உத்தரவிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அந்த கும்பலை மடக்கி பிடித்த கந்தை கவுண்டன் சாவடி காவல்துறையினர் அவர்களை கைது செய்து அவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் கோவை கந்தை கவுண்டன் சாவடி பகுதியைச் சேர்ந்த சபரீஷ், கிணத்துக்கடவு பகுதியைச் சேர்ந்த கருவாச்சி என்கிற குரு பிரகாஷ், உடுமலை பகுதியைச் சேர்ந்த சூர்யா, நாகராஜ் மற்றும் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த தடியன் என்கிற சிவா ஆகியோர் இந்த குற்ற செயலில் ஈடுபட்டது தெரிய வந்தது. பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். தமிழ் திரைப்படங்களில் வருவது போன்று டார்ச் லைட் அடித்து லாரிகளை வழிமறித்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட சம்பவம் லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கடந்த ஆண்டுகளில் இந்த பகுதியில் கஞ்சா கடத்தி வந்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதே போல இயற்கை உபாதை கழிப்பதற்கு ஒதுங்கிய பெண்ணிடம் அவ்வழியாக வந்த லாரி டிரைவர் பாலியல் தொந்தரவு கொடுத்த புகாரில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதே போல தங்க நகை வியாபாரி ஒருவரை பின்தொடர்ந்து வந்த கும்பல் அவரை மடக்கி பிடித்து கத்தி முனையில் 4 லட்சம் ரூபாய் பணத்தை பறித்து கொண்டு தப்பி ஓடினர். இதனையடுத்து அவர்களை போலீசார் கைது செய்தனர். இதுபோன்ற தொடர் சம்பவங்கள் இந்த பகுதியில் அரங்கேறி வருவது அப்பகுதி வழியாக செல்வோரை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.